வயதில் மூத்தோருக்கும் என் சமவயதுடையவருக்கும் என்னை விட இளையவருக்கும் எனது வணக்கம். இப்பதிவில் நான் இரண்டு விஷயங்களை பற்றி உங்ககிட்ட சொல்ல போறேன். ஒன்று, நமக்காக வாழ்றவங்களை பத்தி, அதாவது வாழ்க்கை குறிப்பு. ரெண்டாவது மருத்துவ குறிப்பு. முதல்ல வாழ்க்கை குறிப்பை சொல்லிடுறேன். இப்போ நமக்காக ஒருத்தங்க உனக்காக நான் இருக்கேன், என்ன வேணாலும் செய்வேன், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ற ஒரு உறவு நிச்சயமா எல்லார் லைஃப்லயும் இருக்கும். ஏதாவது ஒரு விதத்துல தாய், தகப்பன், அப்புறம் உடன் பிறந்தோர், இல்ல கட்டிய கணவன், இல்ல பெற்ற பிள்ளைகள், இப்படி ஏதாவது ஒரு விதத்துல அந்த உறவு நமக்கு இருக்கும். அந்த உறவு எப்படிப்பட்ட உறவு யாருங்கிறத சரியா புரிஞ்சுக்கிட்டு அந்த உறவை கடைசி வரைக்கும் விடாம பிடிச்சுக்கோங்க கெட்டியா. ஏன்னா அந்த மாதிரி ஒரு உறவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா தாய் தந்தையர் கூட தன் கடமை முடிஞ்சு அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வருவாங்க. ஆனாலுமே வந்து யார் அந்த உறவுங்கிறத நீங்க தான் கண்டுபிடிக்கணும். உங்க லைஃப்ல அந்த மாதிரி ஒரு உறவு யார் கண்டிப்பா நிச்சயமா எல்லார் வாழ்க்கையிலும் இருப்பாங்க. இல்லாதவங்க சிலர் இருக்காங்க, அவங்க பாவப்பட்டவங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஆண்டவன் துணை இருப்பான். அப்படி இல்லாதவங்க வருத்தப்பட வேண்டாம், சந்தோஷமா ஆண்டவன் இருக்காங்கிற தைரியத்துல வாழ்வ பழகிக்கோங்க. இருக்கிறவங்க யாருன்னு அந்த உறவை தைரியமா கண்டுபிடிச்சு அவங்கள கடைசி வரைக்கும் அவங்க கையை பிடிச்சுக்கிட்டே பயணம் பண்ணுங்க. இது ஃபர்ஸ்ட் வாழ்க்கை குறிப்பு. ரெண்டாவது மருத்துவ குறிப்பு. இந்த பொட்டுக்கல்லன்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? பொட்டுக்கல்லே தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. தாய்மார்களே, முக்கியமா இந்த மருத்துவ குறிப்பு உங்களுக்கு தான். எதுக்கு அப்படின்னா, டெய்லி ஒரு இவ்வளவு பொட்டுக்கல்லை எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்குங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசு, மூணு வயசுக்கு மேல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து பழக்குங்க. அந்த பொட்டுக்கல்ல அவ்வளோ நல்லது, அவ்வளோ மகத்துவமானது. ரொம்ப மெமரி பவருக்கு அவ்வளோ யூஸா இருக்கும் அந்த பொட்டுக்கல்ல. நீங்க கொடுத்து பாருங்க. ஆனா டெய்லி சாப்பிடணும். டெய்லி எந்த டைம் வேணா, இந்த டைம் அந்த டைம்னா கணக்கு கிடையாது, எந்த டைம் வேணா சாப்பிட கொடுங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் டெய்லி கொடுத்துக்கிட்டே வாங்க. பெரியவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கும் வந்து எந்த பிரச்சனையும், வயிற்று பிரச்சனை இருக்காது, மெமரி லாஸ் ஆகாது. டெய்லியும் பொட்டுக்கடலை சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது எங்கள் வீட்டு பெரியவங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் என் குழந்தைக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். அவனும் டெய்லி சாப்பிடுவான். ஒரு சில ஒரு சில குழந்தைங்க பொட்டுக்கடலை சாப்பிடாது. அதுக்கு வந்து இந்த மூ தோல் போட்ட மாதிரி ஒரு கல்லை இருக்குது பார்த்தீங்களா, கடையில் விற்கும், அது கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். வயிற்று புண்ணு ஆற்றும், மெமரி பவர் அவ்வளோ நல்லாயிருக்கும் பொட்டுக்கடலை. ஸோ இதையும் ஃபாலோ பண்ணுங்க. என்னோட வியூவர்ஸ் தயவு செய்து சொல்கிற சில விஷயங்களை ஏற்றுக்கோங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த வாழ்க்கை குறிப்பையும் மருத்துவ குறிப்பையும் முறையாக பயன்படுத்துங்க, பயனடையுங்க. நன்றி, வணக்கம்.